போகலாம். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1 முதல் 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்கள் அடங்கிய நட்சத்திரங்களில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். கோச்சார நிலையை பார்த்துக்கிட்டோன்னா மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான், 3ஆம் இடத்துல சனி பகவான், 6ஆம் இடத்துல குரு மற்றும் சுக்கிரன், 7ஆம் இடத்துல புதன் மற்றும் சூரிய பகவான், 8ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, 13/8/2025க்கு மேலே எப்படி 1000 பத்தாயிரம் ஆகுது, 10,000 ஒரு லட்சம் ஆகுது அப்படி தானே கேட்குறீங்க. அது என்னன்றதை நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாங்க. கிரக நிலைன்றது 13/8/2025க்கு மேலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராகு பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறதுமே நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க. இப்போ என்ன ஒரு கோச்சார நிலைன்றது இந்த 13/8/2025க்கு மேலே ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு, குரு, சுக்கிரன் இப்படி 3 கிரகங்களுமே குருவோட சாரத்தில் சஞ்சரிக்க போகிறாங்க. குரு இயற்கை தனகாரகன். நம்மளுக்கு காசு பணம் கிடைக்கணும்னா குரு நல்ல நிலைமையில நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். அப்படிப்பட்ட குருவின் சாரத்தில் இந்த 3 கிரகங்களுமே சஞ்சரிக்கிறதுன்றது மகர ராசிக்கு அற்புதமான பலன்களை ஏற்படுத்த போகுதுங்க. ராகு குருவோட சாரத்தில் சஞ்சரித்து குருவின் பார்வையிலே இருக்க போகிறாங்க. அது மாதிரி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 9ஆம் அதிபதிங்க. உங்கள் ராசிக்கு ஒரு நல்லது நடக்கணும், நல்ல விஷயம் நடக்கணும்னா அது சுக்கிர பகவான் முதன்மை காரக கிரகமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரனுமே குருவோட சாரத்தில் சஞ்சரிக்கிறது. மேலும் குரு பகவானுமே சுயசாரத்தில் சஞ்சரிக்க போகிறாங்க. இப்படிப்பட்ட அற்புதமான கோச்சாரப்படி நிகழ்வு நடக்க போகுது. அது உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை ஏற்படுத்த போகுது. எந்த விதத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் உங்களோட உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்கன்னா பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களோட பொருளாதார நிலைன்றது நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே அடையுங்க. உங்கள் குடும்பத்தோட வருமானம்ன்றது அதிகரிக்குங்க. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வேலை பார்க்கலாம், இல்லைன்னா உங்களோட வாழ்க்கை துணையும் வேலை பார்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் வேலை பார்க்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது ஒரு ஆள் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை யாராவது தொழில் பண்ணலாம், சாரி யாராவது வேலை பார்க்கலாம். இப்படிப்பட்ட குடும்பத்தில் இத்தனை பேர் தொழில் பண்ணுறாங்க, நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க, இருந்தாலுமே குடும்பத்தோட வருமானம்ன்றது கொஞ்சம் குறைவாகத்தாங்க இருக்குது. எங்களோட வாழ்க்கை தரம்ன்றது அதிகரிக்க மாட்டேங்குது இப்படின்னு கவலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. உங்களோட குடும்பத்தோட வருமானம் அதிகரித்து உங்களோட வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி உங்களோட பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றங்கிறதுமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா திருமணம் ஆகும். அதுவும் நல்ல ஒரு வசதி, உங்களை விட வசதி அதிகம் உள்ள வரன் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி பிள்ளைகள் வழியிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிற இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. சரி, பணம் எப்படி வந்து 1000 பத்தாயிரம் ஆகுது, பத்தாயிரம் ஒரு லட்சம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு பகவான் தாங்க இதுக்கு காரணம். ராகு பகவானை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ராகு எப்படிப்பட்டவர் அப்படின்னு. ராகுனாலே எல்லாரும் பயப்படுவாங்க, ஐயோ ராகு தசை நடக்குதா, ஜென்ம ராகு நடக்குது, அவ்வளோதான், நீ வந்து எல்லாத்துக்குமே கஷ்டப்பட போகிற அப்படின்னு நம்ம வந்து பயப்படுவோம் ராகுனாலேயே. ஆனால் அப்படி கிடையாதுங்க. ராகு வந்து நல்ல கிரகத்தோட தொடர்பு, சுப கிரகம், நம்மளுக்கு வந்து நல்லதை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு சில கிரகங்கள் இருக்குது. சில கிரகங்கள் நல்லது செய்யாது, சில கிரகங்கள் நல்லது செய்யுங்க ஒவ்வொரு ராசிக்குமே. அப்படி நல்லது செய்யக்கூடிய கிரகங்களோட தொடர்பில் ராகு இருந்தார்னா அவரை மாதிரி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லைங்க. ராகு கொடுக்கறதை யாராலையுமே தடுக்க முடியாது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரிங்க. ஆனால் இப்போ கோச்சார நிலைப்படி மகர ராசிக்கு ராகு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்காருங்க. அப்படி ஒரு கிரக அமைப்பில் இருக்கார். அதனால ஒரு அற்புதமான பலன்களையுமே உங்களுக்கு செய்வார். பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதாவது திடீர்னு பண வரவு உங்களுக்கு ஏற்படுங்க. போனஸ், திடீர்னு உங்களுக்கு போனஸ் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதாவது தீபாவளிக்கு தான் கொடுப்பாங்க. அப்படி தீபாவளிக்கு 3 மாதம் தான் இருக்குது, 3 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறது, போனஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா இன்சென்டிவ்னு சொல்லுவாங்க. உங்கள் ஒரு வருஷத்தில் நீங்கள் வந்து உங்களோட உழைப்புக்கு ஏற்ற ஒரு சன்மான தொகைன்றது இன்சென்டிவ். அப்படிப்பட்ட இன்சென்டிவ் பணத்தொகை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலும் அரசு துறையில் அரியர்ஸ் பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பணத்தொகை திடீர்னு கிடைக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. சரி, நான் ஒரு 1000 500க்கே கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்குமே திடீர்னு பண வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒன்று உங்கள் பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு திடீர்னு பண வரவு கிடைக்கலாம். இல்லைன்னா அரசு சார்ந்த ஏதாவது மானியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நீண்ட நாளாக ஏதோ ஒரு மானியத்துக்காக நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட மானியத்தொகை இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இல்லைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்குமே பண வரவுன்றது அதிகரிக்குங்க. தொழில் பண்ணுறவங்களுக்குமே வியாபாரம் திடீர்னு அதிகரிக்குங்க. இப்படி வியாபாரம் அப்படி திடீர்னு அதிகரிக்கும் நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க. ஆனால் எதிர்பாராத விதத்தில் வியாபாரம் அதிகரித்து உங்களோட லாபமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபம்ன்றது உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் சேர்த்து வச்ச பணமும் உங்கள் கைக்கு வந்து சேர்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா பூர்வீக சொத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த சொத்துக்கள் கிடைக்குங்க. தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களோட தாத்தா பாட்டி சொத்துக்கள், இப்படி ஏதோ ஒரு சொத்துக்கள் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே காசு பணமாக இருக்கலாம், இல்லை அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள்னு சொல்லுவாங்கள்ல, இடம், வீடு, வண்டி வாகனம், நகை, இந்த மாதிரியான ஒரு பொருளாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறாருங்க. 2ஆம் இடம் தனஸ்தானம்ங்க. அதாவது காசு பணம் நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம ராசிக்கு மற்றும் லக்னத்துக்கு 2ஆம் இடம் நல்லா நல்லா இருக்கணுங்க. அப்படிப்பட்ட தனஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களோட காசு பணம்ன்றது டபுள் மடங்கு ஆகுங்க. அதாவது ராகுனாலே மல்டிப்ளிகேஷன் தான். எந்த ஒரு பலன்களாக இருந்தாலுமே அவர் பல மடங்கு அதை அதிகரிப்பாருங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே, நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. ஆனால் இப்போ ராகு பகவான் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்களோட பணம் சார்ந்த விஷயங்களை ரெட்டிப்பாக்குவாருங்க. குடும்பமுமே உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அதிகரிக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்படின்னா, சில பேரோட குடும்பத்தில் பிரிஞ்சிருப்பாங்க, யாராவது பிரிஞ்சு சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க சேரக்கூடிய, குடும்பத்தோடு சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் கல்யாணம் திருமணம் பண்ணி வைக்கிறீங்கன்னா அங்கே வரப்போகிற மருமகள் இல்லை மருமகன் உங்கள் குடும்பத்தில் ஒரு புது ஆளாக சேர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி உங்கள் குடும்பம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்குதுங்க. சரி, எப்படிப்பட்ட வேலைகள் பார்க்குறவங்களுக்கு என்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை விற்கிறவங்களுக்கு, அதாவது அழகு சாதன பொருட்கள், பூ வியாபாரம், வாசனை பொருட்கள், ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்களுக்கு, பியூட்டிஷியன், மேக்கப் போடுறவங்களுக்கு, வசதியான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் விற்கிறவங்களுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. அது மாதிரி திருமணம் சார்ந்த சர்வீஸ் பண்ணுவாங்கள்ல, கல்யாண மண்டபம் வச்சுருக்கிறவங்க, ஃபோட்டோ எடுக்கிறவங்க, பொண்ணு மாப்பிள்ளைக்கு மேக்கப் போடுற பியூட்டிஷியன், பூக்கடை வச்சுருக்கிறவங்களுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. தொழில் ரீதியாக நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். வியாபாரமும் உங்களுக்கு அதிகரிக்கும். வேலை ரீதியாகவுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், பண வரவுன்றதுமே இந்த காலகட்டம் நல்லபடியாக உங்களுக்கு இருக்குங்க. மேலும் ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்க, அதாவது அறிவியல் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, இல்லை வானியல் ஆராய்ச்சி, இப்படி ஏதோ ஒரு ஆராய்ச்சி துறையில் வேலை பார்க்குறவங்க, சிபிசிஐடி வேலை பார்க்குறவங்க, அதாவது சிபிஐ ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு, ஏதோ ஒரு துப்பறிவு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்கள்ல, ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு, சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்களுக்குங்க, கலைத்துறையில், அதாவது நடிகர், நடிகைகள், இயக்குனர், அப்புறம் சினிமாட்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க, அந்த கேமராமேன், இப்படி சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறதுமே ஏற்படும். மேலும் சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, அகழ்வாராய்ச்சி பண்ணுறவங்க, இவங்களுக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. முக்கியமாக ப்ரௌசிங் சென்டரில் வேலை பார்க்குறவங்க, இன்டர்நெட் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்க, இன்டர்நெட் சர்வீஸ் பண்ணுறவங்க, வெப் டிசைனராக வேலை பார்க்குறவங்க, வெப்சைட்டில் வேலை பார்க்குறவங்க, சோஷியல் மீடியாவில் வேலை பார்க்குறவங்க, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், அப்புறம் யூடியூப் வீடியோ போடுறவங்க, இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வேலை பார்க்குறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. உங்களுக்குமே எதிர்பாராத அளவுக்கு பண வரவுன்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். சரி, தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குமா இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் முதல்ல இந்த பலன்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா ஆறாம் இடம், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம்ங்கிறது நல்லா இருக்குது. குரு சுக்கிர தொடர்போடு இருக்கிறதுனால தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதிக பண வரவுன்றது இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. இல்லை நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதாவது இந்த ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த வேலையில் அவங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கிடைக்காம இருக்கலாம். மன விரக்தியில் அடுத்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு சம்பளத்தோட உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே இந்த காலகட்டம் ஏற்படுங்க. சரி, ராகுவை பற்றி ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், அவரை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு. ராகு வந்து எப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தாலுமே அவரை முழுமையாக மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை உள்ளவருங்க. அதாவது அவரோட திசையிலையோ புத்தியிலையோ எப்படின்னா, ஒரு பிச்சைக்காரனாக இருந்தாலுமே அவனை பல சொத்து மதிப்புக்கு ஒரு அதிபதியாக்கக்கூடிய ஒரு ஆளாக மாற்றக்கூடிய வல்லமைன்றது ராகு கிட்ட இருக்குங்க. அதுக்கு ராகு முழுக்க முழுக்க சுப கிரகங்களோட அந்த ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய, அந்த லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கிரக தொடர்பில் இருந்து அந்த ராகு தசை நடந்துச்சுன்னா இந்த மாதிரியான அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுங்க. சமீபத்தில் ஒரு படம் வந்து வெளியாச்சு, குபேரான்னு. அதில் இப்படி தான் தனுஷ் வந்து சாதாரண பிச்சைக்காரராக இருந்து பல கோடி சொத்து மதிப்புக்கு ஒரு அதிபதியாக ஆவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு கண்டிப்பாக அந்த காலகட்டம் ராகு சார்ந்த தசையோ புத்தியோ நடக்குங்க. அது இப்படி சுப கிரகத்தோட தொடர்பில் இருக்கணுங்க. இப்படி தான் ராகு வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிடுவார். உச்சியில் இருக்கிறவரையுமே கீழே கொண்டுட்டு வந்துடுவார், இல்லை கீழே இருக்கிறவனையுமே உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர் தாங்க ராகு. அதாவது அவர் வந்து கெட்ட கிரகத்தோட நம்ம ராசிக்கு லக்னத்துக்கு ஆகாத கிரகத்தோட தொடர்பில் இருந்தாருன்னா நம்மளுக்கு கெட்டது செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் ராகு இருப்பாருங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலுமே சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுற ஒரு ஆளாக கூட மாற்றிடுவார் ராகு பகவான். அப்படிப்பட்ட ராகு பகவான் இப்போ கோச்சார நிலையில் நல்ல நிலைமையில் மகர ராசிக்கு இருக்கிறதுனால அற்புதமான பலன்கள் மட்டுமே செய்வாருங்க. நல்ல பலன்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு நிலையில் இப்போ ராகு பகவான் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம். இன்னும் 2-3 வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, இந்த ஆசிரியராக இருப்பாங்களா, பேசி பிழைக்கும் தொழிலில் இருக்கிறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. வேலை ரீதியாக உங்களுக்குமே ஒரு சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வுன்றது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சரி, இப்படி ராகுவோட அற்புதமான பலன்களை பற்றி நம்ம இவ்வளோ தூரம் பார்த்தோம். இருந்தாலும் ராகுவோட முழு பலன்களை நம்மளுக்கு கிடைக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடலாங்க. ராகு வேலையில், அதாவது ராகு வேலைன்றது வெள்ளிக்கிழமை 10:30 to 12 அந்த காலகட்டத்தில் நீங்கள் ராகு வேலையில் துர்க்கை அம்மனை வழிபடலாம். வீட்டிலையே ஃபோட்டோ இருந்துச்சுன்னா பூ வச்சு ஏதாவது பிரசாதம் வச்சு தீபம் ஏற்றி தீப தூபம் காட்டி நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடலாம். இல்லைன்னா கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா துர்க்கை அம்மன் இருப்பாங்க, அவங்களுக்கு விளக்கு வச்சு நீங்கள் வழிபடலாங்க. இப்படி ராகு வேலையில் வெள்ளிக்கிழமை அதுவுமா ராகு வேலையில் துர்க்கை அம்மனை வழிபடுறதுன்றது உங்களுக்கு ராகு சார்ந்த நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. இந்த அமைப்பு வந்து மகர ராசிக்கு மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இன்னும் 4-5 ராசிக்கு இருக்குது. ஏற்கனவே 2-3 ராசி போட்டுட்டோம். நீங்கள் அதை போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. சரி, அனைவரும் அனைத்து வளமும் செல்வம் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.